நண்பர்களே, உறவுகள் அப்படிங்கிற தலைப்பில் நான் உங்ககிட்ட உரையாடலான்னு இருக்கேன். இந்த உறவுகளில் வரக்கூடிய சேலஞ்சஸ் அண்ட் இஷ்யூஸ் மற்றும் பல்வேறு கோணங்களை நம்ம அனலைஸ் பண்ணலான்னு இருக்கோம். இந்த உறவுகளில் கதாபாத்திரத்தில் வரக்கூடிய negative character and positive character, இதை நீங்கள் இதை பார்க்கும் பொழுது அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் அவர்கள் தங்களை திருத்திக் கொள்வதற்கோ அல்லது மற்றவர்களின் நிலைமையை புரிந்து கொள்வதற்கோ உதவியாக இருக்கும் என்பதற்காக இந்த உறவுகள் தலைப்பில் நம்ம சில கேஸ் ஸ்டடியெல்லாம் பார்க்க போகிறோம். இந்த case study ஒன்று ஒன்றும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள், நண்பர்கள், உறவினர்கள், அவர்களுடன் தெரிந்து கொண்ட விஷயங்களை நான் உங்களுடன் பகிர்கிறேன். இது ஒரு கல்வி அடிப்படையில் உறவுகளை மேம்படுத்துவதற்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு கேஸ் ஸ்டடியாக நம்ம பார்ப்போம். ஸோ இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுக்குறவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் நன்றி. உறவுகள் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி பார்க்க போகிற case study என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி இடையே நடக்கக்கூடிய ஒரு சில கருத்து வேறுபாட்டில் வரக்கூடிய பிரச்சனைகளில் ஒரே மாதிரி சம்பவத்தில் இரண்டு வெவ்வேறு குடும்பத்தில் நடந்த விஷயத்தை பற்றி நான் இங்கே அனலைஸ் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஸோ இது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக உறவுகளில் விரிசல் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கும், உறவுகளில் யார் சரியான நபர், யார் வந்து மாற்றிக்கொள்ள வேண்டிய நபர் அப்படிங்கிறத பற்றி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். இதில் சம்பவம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கணவர் வேலைக்கு போயிட்டு வராரு, ஹவுஸ் ஒய்ஃபில் அந்த மனைவி இருக்காங்க. அந்த கணவர் ஒரு ஒன்பது ஒம்போதரை மணிக்கு வரும் பொழுது அவங்களுக்கு தோசை ஊற்றி கொடுக்கணும். அந்த தோசை அவர் வந்த உடனே சூடாக ஊற்றி கொடுக்கலான்னு அவங்க இருக்காங்க. அவர் தோசை இருக்காம்மா சாப்பிட அப்படின்னு கேட்குறாரு. இனிமேல் தான் ஊற்றணும் அப்படிங்கிறாங்க. அவர் அதுக்கு என்ன சொல்கிறாரு, முன்னாடியே ஊற்றி வச்சுருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இவங்களும் அதுக்கு அடுத்து ஒன்று ரெண்டு நாட்களில் இதே மாதிரி லேட்டாக வரப்போ ஒம்பதரை மணிக்கு மேலே வரும்போது தோசையை ஊற்றி வச்சிடுறாங்க. அவர் அன்றைக்கி அந்த தோசையை இருக்காமான்னு கேட்டதுக்கு இருக்கு, ஊற்றி வச்சுட்டாங்க, எடுத்து வைக்கிறாங்க. இந்த மாதிரி தோசை நான் வந்ததுக்கப்புறம் நீ ஊற்றிருக்கலாமே, ஏன் இப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஹார்ஸாக கேட்குறாரு. இதில் அவங்க ரொம்பவுமே குழப்பமடைகிறாங்க. ஒரே சம்பவம் வெவ்வேறு மாதிரி கணவர் பேசுகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அந்த மனைவி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க கொஞ்சம் மனம் கலங்கி இருக்காங்க. இது அவர்களுடைய குடும்பம் வளர்த்த விதம், அவர்கள் பயின்ற கல்வி முறை, அவர்களுடைய குடும்ப குணாதிசயத்தை வைத்து கணவரின் இந்த போக்கை அவர்கள் சகித்து கொள்கிறார்கள்.
என்னை பொறுத்தவரை இந்த இடத்தில் கணவர் சொன்ன விஷயம் ஒரே மாதிரி இருந்தால் அவர் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்ததுக்கப்புறம் தோசை ஊற்றுன்னு சொல்லியிருந்தால் சரியாக இருக்கும். அல்லது முன்னாடியே தோசை ஊற்றி வைங்க, அது ஆறி இருந்தாலும் சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னாலும் பரவாயில்ல. வெவ்வேறு விதமாக பேசுகிறாங்க. ஸோ இதே மாதிரி சுச்சுவேஷன் கொஞ்சம் சிட்டி வேறு. அவங்க ரெண்டு பேருமே நல்ல வெல் எஜுகேட்டட். அவங்க பார்ட் டைமாக வீட்டில் ஒரு சில வேலைகள் செஞ்சுக்கிறாங்க அந்த ஹவுஸ் ஒய்ஃபு. அவங்க கணவர் வந்து வெளியில் வேலைக்கு போயிட்டு இதே மாதிரி வராரு. இதே மாதிரி சம்பவம் அவங்க குடும்பத்தில் நடக்குது. அந்த இடத்துல ரெண்டாவது நாள் இதே மாதிரி சம்பவத்தில் தோசையை ஆறி போய் வைக்கவும் சொல்லும்போது, நானும் இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், நீங்கள் சொன்னதை தான் நான் செஞ்சேன், நான் ஆல்ரெடி ஊற்றி வச்சுட்டேன், நீங்கள் தானே சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வருது. விரிசல் முத்துது, அவங்க டைவர்ஸ் வரைக்கும் போகிறாங்க. நல்லா புரிஞ்சுங்க, ஒரு படித்த பெண்ணு வேணும்னு நினைக்கிறோம். அந்த படித்த பெண்ணுக்கு ஒரு டிக்னிட்டி, அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அவங்க சுயமரியாதையை இழக்கும் பொழுது கோபம் அடைகிறாங்க. ஸோ இது விவாகரத்தே ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன் அந்த அந்த கணவன் மனைவிக்கு. இந்த இடத்துல அப்படி நடக்கலை. அதற்கான காரணம் இவங்க கொஞ்சம் சகிப்புத்தன்மை, கணவனை அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு நினைக்கிறாங்க. ஸோ குடும்ப மானம் கெட்டக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ ரெண்டுமே ஒரே சம்பவம். ஒருத்தருடைய செயல் இப்படி இருக்குது, இன்னொருத்தருடைய செயல் இப்படி இருக்குது. இதற்கு காரணம் என்னென்னா அவங்களுடைய வளர்ந்த விதம், அவங்களுடைய பொறுமை, சகிப்புத்தன்மையை பொறுத்து இருக்குது. ஏங்க என்ன தான் இருந்தாலும் நம்ம ஒரு பொண்ணாக இருந்து யோசித்து பார்த்தோம்னா அந்த இடத்துல அந்த கணவர் சொன்னது தவறு தான். ஸோ நீங்கள் அதை கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்க. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் கணவராக இருக்கக்கூடிய நபர் நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். அந்த பெண்மணி உங்களை நம்பி தான் வந்திருக்காங்க. ஒரு மனைவிங்கிறவங்க எல்லா உறவுகளையும் விட்டுட்டு கணவனாகிய உங்களை மட்டுமே நம்பி வந்திருக்காங்க. அப்படியேப்பட்டவங்களை நீங்கள் ராணி மாதிரி வச்சுக்கிறது தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. இதே மாதிரி பிரச்சனை யாருக்கா நடக்குதுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.